நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் எந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு அனைவரின் மத்தியிலும் எழுந்து வருகிறது. ஆளும் திமுக கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அதே கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. திமுகவின் புதிய வரவாக மக்கள் நீதி மய்யம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணையும் என்பது இதுவரை உறுதியாகவில்லை. குறிப்பாக பாமக, தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகிறார்கள் என்பது தெரியாமல் இருந்து வருகிறது. பாமகவை பொறுத்தவரையில் அதிமுக தொகுதிகள் தரக்கூடிய கட்சிகளுடன் கூட்டணி என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார்கள். மற்றொரு கட்சியான தேமுதிக பாஜக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில் தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்க அதிமுக தயாராகிவிட்டதாகவும் பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அதிமுக மூத்த நிர்வாகிகள் சிலர் நேற்று பிரேமலதாவை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியதாக தகவல் வெளியானது. ஆனால் இதனை அதிமுக தரப்பில் திட்டவட்டமாக மறுத்துள்ளார்கள். தேமுதிகவுடன் எப்படி எதுவும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை எனவும் தேமுதிக தொகுதி எண்ணிக்கை மற்றும் பேரத்தை உயர்த்தவே இது போன்ற செய்தியை தேமுதிக தரப்பினரே வெளியிடுவதாக அவர்கள் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.